ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். புதிய இடதுசாரி அரசாங்கம் என்பதால் வாய்ப்புகளை வழங்க முடியாது, ஸ்ரீதரன் எம்பி. மன்னாரில் அமைக்கப்பட்ட 30 வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. இலங்கையில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் நால்வர் உயிரிழப்பு. மணல் ஆய்வு முன்னெடுக்க வந்த குழு மக்களினால் விரட்டி அடிப்பு. மன்னாரில் சம்பவம். இலங்கை மின்சார சபை கடும் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. திக்வெல்ல கடலில் நீராட சென்ற மூவரில் ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையில் HIV நோயாளர்கள் அதிகரிக்கும் அபாயம். அம்பாறை மாவட்டத்தில் வெவ்வேறு இடங்களில் போதைப் பொருட்களோடு இருவர் கைது. இந்தியாவில் 11 குழந்தைகள் உயிரிழப்பு. தடை செய்யப்பட்ட மருந்தை பரிந்துரைத்த வைத்தியர் கைது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக சுவரொட்டிகள். வெனிசுலா நாட்டைச் சேர்ந்த படகு மீது அமெரிக்கா தாக்குதல். காசா அமைதி திட்டத்தில் மாற்றங்கள் அவசியமில்லை, ட்ரம்ப் திட்டவட்டம். ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3,900 தாண்டியுள்ளது. பிரான்ஸ் பிரதமர் ராஜினாமா செய்துள்ளார். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்தியா வெற்றி. இந்திய ஒருநாள் அணியின் தலைவராக சுப்மன் கில் தெரிவு. மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் சகலதுறை வீரர் பெர்னார்ட் ஜூலியன் காலமானார். இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இறுதியாக இன்று சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்பு கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைபோ சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைபோ இன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைய தினமே வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. புதிய இடதுசாரி அரசாங்கம் என்பதன் காரணமாக உலக நாடுகள் வாய்ப்புகளை வழங்கி கால இழுத்தடிப்புகளை மேற்கொள்ள முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த அரசாங்கங்களுக்கும் இவ்வாறான வாய்ப்புகளை வழங்கியதன் ஊடாக பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு தீர்வு காலம் தாழ்த்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமர்வின் பின்னர் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தினார்.
தொடர்ச்சியாக அதனுடைய அழுத்தங்கள் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த நாடுகளும் மெல்ல மெல்ல கையை விட்டு போகிற சூழல்கள் வரும். இலங்கையிலே ஒரு புதிய அரசியல் சூழல் உருவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு பிறகு ஒரு இடதுசாரித்துவ கொள்கையுடையவர்கள் ஆட்சியிலே அமர்ந்திருப்பது அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கலாம் அல்லது வாய்ப்புகளை வழங்கி பார்க்கலாம் என்ற ஒரு கால இழுத்தடிப்புகளை இந்த நாடுகள் மேற்கொள்ள பார்க்கின்றன. ஆனால் அதனால் நீண்ட காலமாக தமிழ் மக்களுக்கு நீதி இல்லாமல் போகிறது. குறிப்பாக ரணில் மைத்திரியினுடைய ஆட்சி காலத்திலும் இதே வார்த்தைகளை இந்த உலக நாடுகள் சொல்லியிருந்தது. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று 2015-20 வரையான காலப்பகுதிகள் இவ்வாறு இழுத்தடிக்கப்பட்டது. ஓராண்டு முடிந்திருக்கிறது. ஜனாதிபதி பதவியேற்று செப்டம்பர் 21 ஓராண்டு முடிந்திருக்கு. இலங்கையில பாராளுமன்றத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 5 தடவைகள் உரையாற்றியிருக்கிறார். அண்மையில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலும் வந்து உரையாற்றியிருக்கிறார்.
இலங்கையில அவ்வாறான ஒரு இனப்பிரச்சனை இருப்பதாகவோ அல்ல தமிழர்களுக்கான அரசியல் பிரச்சனையை தான் கையாள ஏதாவது ஒரு முனைப்பு முயற்சி எடுப்பதாகவோ தன்னுடைய வார்த்தைகளில் அவர் சொல்ல தயங்குகிறார். சொல்லவே இல்லை, குறிப்பிடவே இல்லை.
மன்னார் மாவட்டத்தில் செமட்ட நிவாரண மானிய வீட்டு திட்டத்தின் கீழ் மன்னார் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் நிர்மாணிக்கப்பட்ட 30 வீடுகள் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டன. உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு குறித்த வீடுகள் பயனாளியிடம் கையளிக்கும் நிகழ்வோ வைபவ ரீதியாக இடம்பெற்றது. அதன்படி இன்றைய தினம் 30 வீடுகள் வரை பயனாளியிடம் கையளிக்கப்பட்டன. தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் ஊடாக வசதியற்ற குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் நிதியுதவியின் மூலம் வீடுகள் கட்டி வழங்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு அமைவாக மன்னார் மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருந்தும் ஒரு பிரதேச செயலாளர் பிரிவில் 6 பயனாளிகள் வீதம் 30 பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டனர். அதற்கு அமைய மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் பயனாளிகளின் மேலதிக நிதி செலவீட்டில் குறித்த வீடுகள் அமைக்கப்பட்டன. இன்றைய தினம் மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மாவட்ட முகாமையாளர் AM Ibrahim தலைமையில் குறித்த வீடுகள் திறந்து வைக்கப்பட்டன. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 4 கொல்லப்பட்டனர். பிங்கிரிய போலீஸ் பிரிவின் தலுபொத்த வீதியில் குருளவெல பகுதியில் பாரிய விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. தலுபொத்த நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மின்சார கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் செலுத்துனரும் பின்னால் அமர்ந்து சென்ற பெண் பயணியும் படுகாயமடைந்து குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு செலுத்துனர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் நாகொல்லாகொடையைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது. இதேபோன்று மாத்தறை திஸ்ஸ மகாராம வீதியில் தந்தனிய பகுதியில் திஸ்ஸ மகாராம நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் வந்த பேருந்தில் மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விபத்தில் மொரகொல்லாகமாவைச் சேர்ந்த 51 வயதான பெண்ணை உயிரிழந்தார். விபத்து தொடர்பாக முச்சக்கர வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டதோடு ஹங்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதேபோன்று காரைநகர் கருங்காலி வயல்வெளி பகுதியில் நடந்த விபத்தில் 34 வயதான ஒருவர் உயிரிழந்தார். மோட்டார் சைக்கிள் செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி வயலில் கவிழ்ந்து இந்த விபத்து இடம்பெற்றது. சம்பவம் குறித்து ஊர்காவல்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். அத்தோடு நெடுங்கேணி ஒட்டுச்சுடான் வீதியில் பண்டாரிகுளம் பகுதியில் ஒட்டுச்சுட்டானில் இருந்து நெடுங்கேணி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் கால்நடை ஒன்றின் மீது மோதி கவிழ்ந்து எதிர் திசையில் வந்த லொரியோடு மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் மற்றும் பின்னால் அமர்ந்து சென்ற பெண் பயணியும் படுகாயமடைந்து ஒட்டுசுட்டான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் செலுத்துனர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் நெடுங்கேணியைச் சேர்ந்த 61 வயதான நபர் என்று தெரியவந்துள்ளது. பின்னால் அமர்ந்து சென்ற பெண் பயணி மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
மன்னார் பேசாலை தெற்கு கடற்கரை பகுதியில் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க வந்த குழு மக்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் பேசாலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பேசாலை தெற்கு கடற்கரை பகுதியில் இன்றைய தினம் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க குழு ஒன்று வருகை தந்த நிலையில் மக்களின் பாரிய எதிர்ப்புக்கு மத்தியில் குறித்த குழு அங்கிருந்து வெளியேறியுள்ளார்கள். பேசாலை கிராமத்துக்கு உட்பட்ட தெற்கு கடற்கரை பகுதியில் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்களோடு குழு ஒன்று வருகை தந்ததை அறிந்து பிரதேச மக்கள் குறித்த பகுதியை சென்று வருகை தந்த குழுவோடு கருத்து முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதன்போது பேசாலை போலீசாரும் அந்த இடத்துக்கு சென்ற நிலையில் அங்கு போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டது. மேலும் காற்றாலை திட்டத்தை செயற்படுத்துவதற்கான மணல் ஆய்வு முன்னெடுக்க இயந்திரங்கள் ஏற்றி வந்த டிராக்டர் இயந்திரத்தை மறித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களின் தொடர் போராட்டத்தை தொடர்ந்து குறித்த குழுவினர் அவ்விடத்திலிருந்து பின்வாங்கி சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளோடு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்றும் அதன் செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்கா தெரிவித்துள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவோம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அதன் தலைவர் MTR Athula இதனை தெரிவித்தார். அதே நேரம் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இலங்கை மின்சார சபையின் புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்கவும் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டால் அது கட்டுமானத்துறைக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தேசிய கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் செயலாளர் சுபுன் அபேசேகரவும் சுட்டிக்காட்டியுள்ளார். திக்வெல்ல பகுதியில் உள்ள கடலில் நீராட சென்ற 3 பேர் நீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் இந்த அனர்த்தம் நேர்ந்த நிலையில் நீரில் அடித்து செல்லப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்காக பிரதேச மக்கள் முயற்சித்த போது இருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதோடு ஒருவர் பலியானார். உயிரோடு மீட்கப்பட்ட இருவரும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். மதவியங்கோட பகுதியைச் சேர்ந்த 32 வயதானவரே இந்த சம்பவத்தில் பலியானார். இலங்கையில் 15 தொடக்கம் 29 வயதுக்கு உட்பட்டவர்களிடையே HIV தொற்று அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்தனர். குறிப்பாக கொழும்பு, கம்பஹா மாவட்டங்களிலேயே எய்ட்ஸ் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. HIV தொற்றுக்குள்ளான ஒருவரோடு உடலுறவு கொள்ளுதல், ஊசிகள் பயன்பாடு, கர்ப்பிணிக்கு எய்ட்ஸ் இருக்குமாயின் பிறக்கும் குழந்தைகளுக்கும் எய்ட்ஸ் பாதிப்பு ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு 411 நோயாளர்களும், 2022ஆம் ஆண்டு 607 நோயாளர்களும், 2023ஆம் ஆண்டு 697 நோயாளர்களும், 2024ஆம் ஆண்டு 824 நோயாளிகளும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இவர்களுள் பெரும்பாலானோர் ஆண்கள் ஆவர். அதன்படி 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் வரை 6740 எய்ட்ஸ் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் உள்ள 41 பாலியல் நோய் சிகிச்சை மையங்களில் HIV தொற்றுக்குள்ளானவர்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்படுகிறது. எய்ட்ஸ் தொடர்பான சிகிச்சைகளை பெறுவதற்கு தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் தொலைபேசியான 0703733933 எனும் எண்ணுக்கு அழைப்பினை ஏற்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் வெவ்வேறு இடங்களில் போதைப் பொருட்களோடு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்முனை விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளார்கள். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் ஒரு தொகை பணத்தோடு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்முனை விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. கல்முனை விசேட அதிரடிப்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய கல்முனை விசேட அதிரடிப்படை குறித்த கைது நடவடிக்கையை நேற்று இரவு முன்னெடுத்தது. குறித்த சந்தேக நபரிடமிருந்து 760 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் உட்பட ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டது. பெரிய நீலாவணை பகுதி VC வீதி சேர்ந்த 36 வயதுடையவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். அதேவேளை கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனைக்குடி 3ஆம் பிரிவு கடற்கரை வீதியில் உள்ள பள்ளிவாசல் அருகில் 27 வயதான சந்தேக நபர் 1800 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளோடு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த கல்முனை விசேட அதிரடிப்படை நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் 11 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் இருமல் மருந்தை பரிந்துரைத்த வைத்தியர் பிரவீன் சோனி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா மாவட்டத்தில் ராஜஸ்தானின் சிகாரி எனும் பகுதியிலும் கடந்த 15 நாட்களாக 1 தொடக்கம் 6 வயதுக்குட்பட்ட 11 குழந்தைகள் சிறுநீரக செயலிழப்பால் உயிரிழந்தன. குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தில் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் அவர்கள் கோல்ட்ரிப் மற்றும் நெக்ஸ்ட்ரோ ஆகிய இருமல் மருந்துகளை உட்கொண்டமை தெரிய வந்துள்ளது. இறந்தவர்களின் பெரும்பாலான குழந்தைகள் பராசியாவில் உள்ள குழந்தை நல வைத்தியரான பிரவீன் சோனியின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் குறித்த வைத்தியர் தடை செய்யப்பட்ட குறித்த இருமல் மருந்தினை பரிந்துரைத்துள்ளார். இதேவேளை மேற்குறிப்பிட்ட இரு மாநிலங்களிலும் இந்த மருந்து உட்பட 15க்கும் மேற்பட்ட மருந்துகளை விற்பனை செய்ய முன்னதாகவே தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கோல்ட்ரிப் மருந்தை தயாரித்த நிறுவனத்திற்கு எதிராக மத்திய பிரதேச அரசு வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்போது குறித்த மருந்தை பரிந்துரைத்த வைத்தியரும் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர் அருகே வேலுசாமிபுரத்தில் பிரசாரம் செய்தார். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தார்கள். இந்த சூழலில் விழுப்புரம் நகரில் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் இரண்டு விதமான வாசங்களோடு கூடிய சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார்கள். அதில் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 பேருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்ததோடு தளபதியை காப்போம், தமிழகத்தை மீட்போம், எவ்வளவு வலிகள் தந்தாலும் நாங்கள் வழிமாற மாட்டோம் என்றும் நாங்கள் உங்களோடு தான் நிற்போம் என்றும் விஜய்க்கு ஆதரவாக சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார்கள். இந்த சுவரொட்டி நகர் முழுவதும் பல இடங்களிலும் ஒட்டப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பான படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. முன்னதாக தவெக தலைவர் விஜயை கைது செய்ய வலியுறுத்தி கரூர் மற்றும் திருச்சியின் பல்வேறு பகுதிகளில் தமிழ்நாட்டு மாணவர் சங்கம் என்ற பெயரில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள வெனிசுலாவில் பல்வேறு போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் செயல்படுவதாகவும் அந்த கடத்தல் கும்பல்கள் அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வந்து விற்பனை செய்வதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த கும்பலின் செயற்பாடுகளுக்கு வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மடுரோ ஆதரவு அளிப்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோன்று கரீபியன் கடல் வழியாக போதைப்பொருள் அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதாகவும் கூறி வருகின்றார். இதை தடுக்க கரீபியன் கடல் பகுதியில் போர் கப்பல்களை நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெனிசுலாவில் இருந்து போதைப்பொருள் கடத்தி வரும் படகுகள் மீது தாக்குதல் நடத்தி அழிக்கவும் கடற்படைக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கடந்த சில வாரங்களாக போதைப்பொருள் கடத்தி வந்ததாக வெனிசுலாவைச் சேர்ந்த 3 படகுகளை அமெரிக்கா அழித்துள்ளது. அதேபோன்று வெனிசுலா கடற்பகுதியில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் அவ்வப்போது ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இது தங்கள் நாட்டின் இறையாண்மையை மீறும் செயல் என்றும் வெனிசுவேலா குற்றம் சாட்டியுள்ளது. காசா அமைதி திட்டத்தில் மாற்றங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்றும் இந்த திட்டத்தை அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், காசா அமைதி திட்டத்தில் மாற்றங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த திட்டத்தை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். திட்டம் அமலுக்கு வந்தால் மத்திய கிழக்கில் முதன்முறையாக அமைதி நிலவும். பணைய கைதிகளை உடனடியாக மீட்போம். இப்போது பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அநேகமாக 2 நாட்கள் ஆகும். இது முழு அரபு உலகிற்கும் இஸ்லாமிய உலகத்திற்கும் ஒரு பெரிய விடயம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்றில் முதன்முறையாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3,900 தாண்டி உலக சந்தை சாதனைகளை முறியடித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள பொருளாதார மற்றும் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக மாற்றுவது இருக்க காரணமாகும். மேலும் அமெரிக்க வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற தவறியது. ஜப்பானிய யென் மதிப்பில் ஏற்பட்ட கூர்மையான சரிவு மற்றும் ஆசிய நாணயங்களின் பரவலான பலவீனம் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான சொத்தாக மாற்றியுள்ளார்கள். தங்கத்தின் விலை குறுகிய காலத்தில் அதிகமாகவே இருக்கும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதேவேளை டொலர் மேலும் பலவீனமடைந்தால் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $4,000 தாண்டும் என்றும் நம்பப்படுகிறது. பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகானு தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகானு இன்று காலை ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை ஒரு மணி நேரமாக சந்தித்த பின்னர் எலிசே அரண்மனை இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. பிராங்கோயிஸ் பெய்ரூவில் முன்னைய அரசாங்கம் சரிந்ததைத் தொடர்ந்து லெகோனு பிரதமராக நியமிக்கப்பட்ட 24 நாட்களுக்குள் ராஜினாமா செய்துள்ளார். தேசிய சட்டமன்றத்தில் உள்ள பல கட்சிகள் லெகோனுவின் அமைச்சரவையின் அமைப்பை கடுமையாக விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெகோனுவின் அமைச்சரவை பெய்ரூவில் அமைச்சரவையிலிருந்து பெரும்பாலும் மாறாமல் இருந்ததாகவும் அந்த அமைச்சரவையை வாக்களிப்பதன் மூலம் நிராகரிக்கப் போவதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆறாவது போட்டியில் பாகிஸ்தான் மகளிர் அணியை 88 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆறாவது போட்டி நேற்று கொழும்பு ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பல பரீட்சை நடத்தியிருந்தன. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் பாகிஸ்தான் அணி வீரர்களோடு கைகுலுக்க இந்திய அணி வீரர்கள் மறுப்பு தெரிவித்த நிலையில் மகளிர் உலகக்கிண்ண தொடரிலும் கைகுலுக்கலுக்கான மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சினை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணி 50 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 247 ஓட்டங்களை பெற்றது. இதனை அடுத்து 248 என்ற ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பாகிஸ்தான் களமிறங்கியது. இருந்தபோதும் 43 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 154 ஓட்டங்களை மட்டுமே பெற்று தோல்வி அடைந்தமை குறிப்பிடத்தக்கது. ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக இந்திய ஒருநாள் அணியின் தலைவராக சுப்மன் கில் நியமிக்கப்பட்டிருப்பதோடு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எதிர்வரும் 19ஆம் தேதி ஆரம்பமாகும் 3 போட்டிகளை கொண்ட தொடரில் அவர் முதன்முறையாக தலைவராக செயற்பட உள்ளார். இந்த தொடருக்கான ஒரு நாள் குழாமில் விராட் கோலியோடு ரோஹித் சர்மா துடுப்பாட்ட வீரராக தெரிவாகியுள்ளார். இந்த இருவரும் கடந்த மார்ச் மாதத்தின் பின்னர் முதன்முறையாக இந்திய அணிக்காக ஆட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2027ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, நமீபியாவில் நடைபெறவுள்ள ஒருநாள் உலகக்கிண்ண போட்டிக்கு தலைமை பொறுப்பில் ஸ்திர நிலைமையை எட்டும் வகையிலேயே சுப்மன் கில்லை புதிய தலைவராக நியமித்திருப்பதாக இந்திய தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் தெரிவித்துள்ளார். இந்த தேர்வுக்குழுவினர் கடந்த சனிக்கிழமை அகமதாபாத்தில் கூடிய இந்த தீர்மானத்தை எடுத்தார்கள். 26 வயதான கில் ஏற்கனவே இந்திய டெஸ்ட் அணியின் தலைவராக செயற்படுவதோடு T20 அணியின் உபதலைவராக உள்ளார். மேற்கிந்திய தீவுகள் அணியில் முக்கிய பங்கு வகித்த முன்னாள் சகலதுறை வீரர் ஃபெர்னார்ட் ஜூலியன் தமது 75வது வயதில் காலமானார். வால்சேனில் அவர் காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 1975ஆம் ஆண்டில் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் மேற்கிந்திய தீவுகள் அணி முதல் உலகக்கிண்ணத்தை வென்றபோது இடது கை வேகப்பந்து வீச்சாளரான ஜூலியன் முக்கிய பங்களித்தார். இலங்கைக்கு எதிரான போட்டியில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு நியூசிலாந்துக்கு எதிரான அரையிறுதியில் 4க்கு 27 என்ற சிறப்பான பந்து வீச்சு பெறுமதியையும் பதிவு செய்தார். அத்தோடு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் அழுத்தமான சூழ்நிலையில் 26 ஓட்டங்கள் எடுத்து அணியின் வெற்றிக்கு பங்களித்தார்.